ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு கிளாஸ் தண்ணீரை வச்சு நீங்க விரும்புகின்ற விஷயங்களை, விரும்புகின்ற நபர்களை, யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களை ஈர்க்க முடியும். அவர்களை நீங்க நினைச்சது போலவே உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க, வந்து சேர்ந்து விடும் பொருட்களாக இருந்தால். இப்படி ஒரு அற்புதமான முறை தான், ரொம்பவே எளிமையான முறை, ரொம்ப நீண்ட காலமாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய முறை தான். நம்ம சித்த புருஷர்கள் கமண்டலம் வச்சிருப்பாங்க, அதுல தண்ணீர் வச்சிருப்பாங்க. யாராவது போய் தவறுதலாக ஏதாவது பேசணும்னு சொன்னா அந்த தண்ணீரை எடுத்து தெளிக்கிறது உண்டு. நம்ம படத்துல பார்த்துருப்போம். ஏன் அந்த தண்ணீரை கூட வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தண்ணீருக்கு ஆகர்ஷண சக்தி உண்டு. அதனால அந்த தண்ணீரை எப்போதும் கையில அவங்க கமண்டலத்துல வச்சிருப்பாங்க. அவர்களுடைய தவ வலிமைகளை அந்த தண்ணீர்ல இறக்கி வச்சிருப்பாங்க. அது எப்போதுமே அவங்க கூட இருக்கிறதுனால அந்த தவ வலிமைகளோட அந்த ஆற்றல்கள் அதுல பாஞ்சிருக்கும். அதனால அவர்கள் கையால அந்த தண்ணீர் தெளிக்கப்பட்டால் அவர்கள் என்ன நினைச்சு தெளிக்கிறாங்களோ அது நடந்துரும். இது வந்து நாம சினிமாவில பார்த்திருப்போம். ஆனா இது நிஜத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை யார் வேண்டுமானாலும் பிரயோகப்படுத்தலாம். சித்தர்கள் முனிவர்கள் தான் கிடையாது, நம்மளை போல சாமானிய மனிதர்களும் இந்த தண்ணீரை நாம் பிரயோகப்படுத்தலாம். உதாரணத்துக்கு தற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்கால எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஓதி விடுறது உண்டு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க கூட அந்த பால் டப்பால தண்ணீரோ இல்ல பாலோ எடுத்துட்டு போவாங்க. அந்த ஓதுவார் என்ன பண்ணுவாங்கன்னா மந்திரிச்சுட்டு அதை வாங்கி லேசா மந்திரத்தை சொல்லி, அவங்க இஸ்லாம் மந்திரத்தை சொல்லி அதுல ஓதி கொடுப்பாங்க. இப்ப வந்து அவங்க தண்ணீர்ல ஓதி கொடுத்தாங்கன்னா அந்த தண்ணீரை எடுத்துட்டு வந்து அதுல சந்தனத்தை கலந்து முகத்தை கழுவி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தண்ணீர் வந்து அவர்களுடைய மந்திர ஆற்றல்களை கிரகிச்சு அந்த மந்திர ஆற்றலை நமக்கு பிரயோகப்படுத்துவது. இப்ப இந்த தண்ணீர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டூலாக பயன்படுது, மீடியேட்டராக பயன்படுது. இப்படி ஒரு நிறைய அற்புதங்களை செய்யக்கூடியது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வல் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். எப்படி காத்து இல்லாம உலகம் இருக்காதோ அதே போல நீர் இல்லாமலும் இந்த உலகம் இயங்காது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு அதிசயம் வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த தண்ணீரை பயன்படுத்தி நாம் வந்து எளிமையான ஒரு வசிய முறையை செய்ய போறோம். இது வந்து ரொம்ப எளிமைதான், யார் வேண்டுமானாலும் வீட்டுல செய்யலாம். எல்லாருக்கும் நலம் பயக்கக்கூடிய ஒரு எளிமையான முறை தான். தண்ணீரை பயன்படுத்தி நிறைய வசிய முறைகள் செய்யலாம். இது ரொம்பவே எளிமையான முறை. அதே சமயத்துல ஒரு சின்ன மந்திரத்தை சொல்ல போறோம், அதனுடைய ஆற்றலும் அபாரமாக இருக்க போகுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணீர் வசியத்தை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில தூங்கி எழுந்து குளித்து சுத்தபத்தமாக ஒரு தூய்மையான ஆடையை அணிந்து எப்போதுமே பூஜை அறையில பூஜை செய்வது பலருக்கும் வழக்கமா இருக்கும். இல்ல சில பேர் தீபம் ஏற்றி வச்சு வணங்கிட்டு வேலைக்கு போற பழக்கம் உண்டு. இது எப்படியோ உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு கண்ணாடி கிளாஸ்ல, கண்ணாடி டம்ளர்ல குடி தண்ணீரை, சுத்தமான தண்ணீரை அந்த கிளாஸ்ல வச்சு அதுல வந்து ஒரு வில்வ இலை, ஒரு துளசி இலை, ஒரு அருகம்புல் மூணுத்தையும் அதுல போட்டுடணும். போட்டுட்டு நீங்க வழக்கமாக உங்களுடைய பூஜை அறையில பிரார்த்தனை செய்வீங்கல்ல தெய்வங்களை, அது போன்ற தெய்வ பிரார்த்தனை, விநாயகரை வண நமஸ்காரம் செய்வது, உங்க குலதெய்வத்தை வணங்குவது, இப்படி எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமாக உங்களுடைய வலது உள்ளங்கைய அந்த டம்ளரின் மேல வச்சுக்கணும். மேல பொத்தனாப்புல வச்சு சொல்ல போற மந்திரத்தை ஒரு மூன்று முறை கண்ணை மூடி சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை இதை சொல்லி முடிச்சுட்டு உங்களோட வேண்டுதல்களை மீண்டும் கண்ணை மூடி பிரார்த்தனையாக செஞ்சுட்டு அந்த தண்ணீரை எடுத்து குடிச்சிடணும். அதுல இருக்க வில்வ இலையும் சாப்பிடலாம், துளசியும் சாப்பிடலாம், அருகம்புல்லையும் சாப்பிடலாம். இது போல தினமும் காலை நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வழக்கமாக தொடர்ந்து செய்யற பட்சத்துல அபரிதமான பலன் தரும் அப்படின்னு இதை செஞ்சு பார்த்தவங்க சொல்ற ஒரு விஷயம். நீங்க ஒரு இரு நாள் நீங்க செய்யும் போதே அபாரமான ஆற்றல் வந்துடும். ஏன்னா இந்த மந்திரமும் வசிய மந்திரம், அதே சமயத்துல இந்த தண்ணீருக்கும் ஆற்றல் அதிகம், ஆகர்ஷண ஆற்றல் அதிகம். நிறைய தண்ணீரை வச்சு நவீன கால ஆராய்ச்சிகளும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தண்ணீருக்கு ஆகர்ஷண சக்தி உண்டா, அது கிரகிக்கிற ஆற்றல் உண்டா, அது நல்லதை கிரகிக்குதா கெட்டதை கிரகிக்குதா, இப்படி நிறைய ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அதுல நிறைய ரிசல்ட்டுகளும் வந்து வந்துருக்குது, வெளியா இருக்குது. நிறைய பேர் அதை பார்த்துருப்போம். நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்திலே அதை கண்டுபிடிச்சுதான் கையிலேயே கூட வச்சுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. எந்த ஒரு உடல்நிலை சரியில்லைனாலும் தண்ணி எடுத்து தெளிப்பாங்க, சாபம் கொடுக்கணும்னாலும் தண்ணி தண்ணி தெளிப்பாங்க, எல்லாத்துக்குமே அந்த தண்ணியை பயன்படுத்துவாங்க. தண்ணீர் வந்து நல்லதையும் கிரகிக்கும் கெட்டதையும் கிரகிக்கும். நம்ம என்னெல்லாம் சொல்றோமோ நம்ம வார்த்தைகளுடைய அந்த அர்த்தத்தை கிரகிச்சு அது வெளி வெளியெடுக்கும். இதை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம், இருந்தாலும் பதிவின் நீளம் காரணமாக அதை வந்து சொல்லாம ஷார்ட்டா சொல்லிடலாம். இப்போ வந்து இந்த முறையினால அபரிதமான உங்களுடைய எண்ணத்துடைய அந்த வெளிப்பாடு, நீங்க அந்த மந்திரம் வாயிலாக உங்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடை நீங்க கண்ணை மூடி பிரார்த்தனையா செய்யும் போது அந்த அதிர்வலைகளை அந்த நீர் தாங்குது. அந்த நீரை நீங்க பருகும் போது உங்க உடல் முழுதும் உங்க எண்ண அலைகளோட ஆற்றல் பரவி இந்த பிரபஞ்சத்தோடு கலக்குது. நீங்க என்ன நினைச்சு இதெல்லாம் செஞ்சீங்களோ அந்த விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உடனடியாக உங்களுக்கான செயல் வடிவத்துல இயங்கி எவ்வளவு விரைவாக உங்களுக்கு செஞ்சு தர முடியுமோ அவ்வளவு விரைவாக செஞ்சு கொடுத்துரும். நீங்க வந்து ஒரு வேலையை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த வேலையை நினைச்சு உருக்கமாக பிரார்த்தனை செய்யற பட்சத்தில் இந்த தண்ணீரை வச்சு நீங்க நினைச்ச வேலையை விரைவாக ஈர்க்க முடியும். நீங்க விரும்புகின்ற நபரை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நபரை மனசுல நினைச்சு விரைவாக அவரோட நான் சேரணும்னு நினைக்கிற பட்சத்தில் விரைவாக அந்த நபர் உங்களை வந்து சேருவாங்க. இப்படி எல்லாமும் எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய விருப்பப்படியே நடக்கும், மாறாமல் விரைவாக நடக்கும். நீங்க பெருசாக நினைக்கிற பட்சத்தில் கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அவ்வளவுதான். நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் விரைவாக நடந்துரும். ஒரு பெரிய வீடு கட்டுவது, இல்லை இன்னும் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தால் அதுக்கு வந்து முதலீடுகளே அதிகம் அப்படின்னு சொன்னா அதுக்கான கால இடைவெளி ஆகும். ஏன்னா அந்த பிரபஞ்சம் அதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தான் உங்களுக்கு தரணும். சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும்ல, ஹோட்டல்ல சாப்பிடுவது, இந்த சின்ன சின்ன பொருளை வாங்குவது அப்படின்னா அதெல்லாம் விரைவாக நடந்துடும். இந்த water manifestation என்பது ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு முறை. இப்ப நம்ம சொன்னது ரொம்ப எளிமையான முறை. இப்ப அந்த மந்திரம் என்னன்னு சொல்றோம். சகல சம்பத்தும் சர்வஜன வசிய சிவாய ஸ்வாகா. சகல சம்பத்தும் சர்வஜன வசிய சிவாய ஸ்வாகா. சகல சம்பத்தும் சர்வஜன வசிய சிவாய ஸ்வாகா. அவ்வளவுதான். இதை இந்த மூன்று தடவை மட்டும் சொல்லிட்டு அந்த தண்ணீரை பருகினால் போதும். அபாரமான ஆற்றல் வாய்ந்த ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீர் தான். நீங்க வேற எதுவும் மெனக்கெட தேவையில்லை, வேற எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை. அதாவது இறை நாமங்களை ரொம்ப நேரம் ஜபிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த ஒரு மந்திரத்தை மூணு தடவை சொன்னாலே போதும். வேறு இறை நாமங்களை ஒரு நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ரொம்பவே அற்புதமான இந்த முறையை அனைவரும் செஞ்சு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.